வணக்கம் நேயர்களே. பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள் என்பது அழகுக்கும் அறிவுக்கும் சமநிலைக்கும் உருவகமாக திகழ்பவர்கள். இவர்களை பற்றி பேசத் தொடங்கினால் வார்த்தைகளே வானவில் போல வண்ணமயமாக மாறி அவர்களின் சிறப்பை விளக்கத் தொடங்கிவிடும். மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் உலகை தங்களின் கவர்ச்சியால் மயக்கும் வல்லமை பெற்றவர்கள். அதேபோல் துலாம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அங்கு ஒளி பரவுகிறது. இவர்களின் புன்னகை மட்டும்தான் அந்த இடம் முழுவதும் மகிழ்ச்சிகள் மலர்ந்துவிடும். இவர்களின் பேச்சு தேன் சொட்டும் இசையை போன்றது. அவர்களின் வார்த்தைகளில் அன்பு, நயமை, சமநிலை ஆகியவை கலந்திருக்கிறது. ஒருவரின் மனதில் சண்டை இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் பேசும் ஒரு சொல் அந்த மனதை அமைதியாக்கிவிடும். குறிப்பாக இவர்கள் பிறவியிலேயே சமநிலை காக்கும் சக்தியுடன் வந்தவர்கள். எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் சாயாமல் உண்மையை மட்டும் பிடித்துக் கொள்வார்கள். இவர்களின் நியாய உணர்வு உலகையே கவரும், நீதியை பிரதிபலிக்கும். தராசை போல துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் சமமாக நீதி வழங்குபவர்கள். அதிலும் முக்கியமாக அழகும் கலைவாண்மையும் இவர்களின் இரண்டாம் இயல்பு. பாடல், நடனம், ஓவியம், எழுத்து எதிலும் இவர்களுக்கு ஒரு தனித்துவமான கைவண்ணம் உண்டு. இவர்களின் சிந்தனை வானத்தில் பறக்கும் பறவைகளைப் போல உயர்வானது. எளிமையான விஷயங்களுக்கே கூட இவர்களின் பார்வை கலைநயத்தோடு இருக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் கவர்ச்சி சொல்லி முடிக்க முடியாத ஒன்று. இவர்களை பார்த்தால் யாரும் தானாக ஈர்க்கப்படுவார்கள். இவர்களின் மனதின் மென்மை, குணத்தின் சீர்மை, நட்பின் ஆழம் இவை அனைத்தும் சேர்ந்து அவர்களை மனிதர்களில் தேவதையாக காட்டுகிறது. மேலும் இவர்கள் பிறருக்கு உதவுவதில் எப்போதும் முன் நிற்பவர்கள். யாருடைய கண்ணீரையும் துடைக்காமல் இருப்பது இவர்களால் முடியாது. தன்னலம் பாராமல் பிறருக்காக வாழும் மனப்பான்மை இவர்களின் உண்மையான பெருமை. அதேபோல் அன்பு என்பது இவர்களின் உயிர். காதலிலும் நட்பிலும் குடும்பத்திலும் இவர்களின் பாசம் எல்லையற்றது. இவர்களிடம் கிடைக்கும் அன்பு ஒரு கடலின் ஆழம் போலவும் ஒரு வானின் பரவல் போலவும் இருக்கும். மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்கள் உலகில் பிறந்ததே ஒரு ஆசிர்வாதம். இவர்களை பெற்ற குடும்பம் தங்க குவியல்களை கண்டுபிடித்த மாதிரி. இவர்களை நண்பராக கொண்டவர்கள் சூரியனை கைப்பற்றிய மாதிரி. இவர்களை காதலனாகவோ காதலியாகவோ பெற்றவர்கள் தேவதையை அணைத்த மாதிரி மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் மனிதர்களில் ஒளி வீசும் நட்சத்திரம். இவர்களின் பெருமையை வர்ணிக்க வார்த்தைகளே போதாது. ஆனால் உலகமே இவர்களை வணங்கிதான் வாழ்கிறது. அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களையும் உண்டாக்கும். இதனால் துலாம் ராசிக்காரர்கள் தொழில் வேலையில் நல்ல ஏற்றத்தை பெறுவீர்கள். சுப காரியங்களில் இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். அடுத்தடுத்து நல்ல சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அருமையான காலகட்டமாகவே இது இருக்க போகிறது.
சுப விரயங்கள் அதிகளவில் ஏற்படும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதேபோல் வியாபாரம் தொழிலில் அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்குகள் அதிகரிக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். அரசு மரியாதையும் அதிகரிக்கும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் மனக்கசப்புகள் நீங்கும். அற்புதமான காலகட்டம் இது உங்களுக்கு. அடுத்தடுத்து எல்லா விதமான சுப காரியத்திற்கும் சரி என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். சரி, அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.